ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள். இது என்னென்னா வந்து ஒரு டெம்போ வந்து ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சு.
வெடிச்சு ஆக்சிடெண்ட்டு டெம்போவில் 35 பேர் அடி.
டயர் வெடித்து ஆக்சிடெண்ட் ஆகிருக்கு. இது எந்த இடம் அப்படின்னா தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டை வட்டம் அதிராம்பட்டினத்தில் கருங்குளங்கிற ஒரு ஊர். அந்த இடத்துல தான் இது வந்து ஆக்சிடெண்ட் ஆகிருக்கு. இந்த ஒரு டெம்போவில் வந்து 45 பேர் வந்து பெண்கள் வந்து நடவு நடுறதுக்காண்டி போயிருக்காங்க. போகிற வழியில் வந்து டயர் வெடித்து விபத்துக்குள்ளாயிருக்கு. இந்த 45 பேருக்குமே சரியான அடி. அதில் ஒருவர் மட்டும் பலியாகி விட்டார்கள். இங்கே நம்ம பட்டுக்கோட்டையிலேயே வந்து ரொம்ப சோகமான ஒரு சூழ்நிலையில் இருக்கோம். இந்த அதிராம்பட்டினத்தில் நடந்ததுலேருந்து கிட்டத்தட்ட ஒரு 10-15 ஆம்புலன்ஸ் வரவழைச்சி பட்டுக்கோட்டை ஜிஹெச்சில் வந்து ஃபஸ்ட் ட்ரீட்மெண்ட் பார்த்துருக்காங்க. ஃபஸ்ட் ட்ரீட்மெண்ட் பார்த்து அதுக்கப்புறமா வந்து தஞ்சாவூர் மெடிக்கல் காலேஜ் மெடிக்கலில் வந்து ஹாஸ்பிட்டலுக்காக வந்து எல்லாரையும் அனுப்பப்பட்டுக்கிட்டு இருக்குது. ஆம்புலன்ஸ் கிடைக்காம வந்து பக்கத்து பக்கத்து ஊரில் இருக்கிற மல்லிப்பட்டினம், மதுக்கூர், இந்த மாதிரி அதிராம்பட்டினத்துலேருந்து 3-4 ஆம்புலன்ஸு, பட்டுக்கோட்டை ஆம்புலன்ஸு எல்லாமே வந்து ஒரு உதவி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதில் என்ன அப்படின்னா எல்லோரும் வந்து இந்த வீடியோ பார்க்குறவங்க அனைத்து பேருமே வந்து இறைவனுடன் பிரார்த்தனை பண்ணிக்கிங்க. வந்து யாருக்கும் எதுவும் ஆகக்கூடாது, நல்லபடியாக வந்துடணும் அப்படின்ட்டு இறைவனை பிரார்த்தனை பண்ணிக்கிங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள்.
ம். தெரிய மாட்டேங்குது. அது எப்படியா இருந்தாலும் எடுக்கிறது தெரியதான் செய்யும்.